வணக்கம் வணக்கம் மக்களே, நான் தான் உங்க கவி முத்து. எங்க பார்த்தீங்கன்னா ஈரோடு கிராமத்துல கூடிய சங்கீத டெக்ஸ்டைல் வந்திருக்கோம். சங்கீத டெக்ஸ்டைல் ஷாப் ஃபார்ம் பார்த்தீங்கன்னா ஹெஸ்டிட் நேம்ல பண்ணிட்டு இருக்காங்க. என்ன பண்ணிட்டு இருக்காங்க பார்த்தீங்கன்னா ஷர்ட் வேட்டி இது மட்டும் கிடையாதுங்க, காப்பர் பட்டு வேட்டி சட்டை குரூப் ஷர்ட்ல மேனுஃபேக்சர் பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கு மட்டும் நம்ம சேனல் பார்த்தீங்கன்னா சங்கீத டெக்ஸ்டைல் வீடியோ கொடுத்தா சூப்பரா ஆதரவு கொடுத்தீங்க, ரொம்ப நன்றி. அடுத்து இது என்ன ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா இப்போ போட போறது பார்த்தீங்கன்னா தீபாவளி வர பார்த்தீங்களா. சோ இதுக்கெல்லாம் ஃபுல்லா பார்த்தீங்கன்னா குரூப் ஷர்ட் ஃபுல்லா மேனுஃபேக்சர் பண்ணி விற்பனை பண்றாங்க. எப்படி விற்பனை பண்றாங்க பார்த்தீங்கன்னா wholesale விற்பனை பண்றாங்க. சோ இது எல்லாம் என்னென்ன கலெக்ஷன் இருக்கு, எப்படி கொடுத்துருக்கன்றதை நம்ம சேனல் ஃபுல்லா பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் சப்ஸ்கிரைப் வச்சுங்க. டொண்டோடைங் மக்களை இப்போ பார்த்தீங்கன்னா எஸ்டிடி உடைய கலெக்ஷன் ஒன்னு எடுத்து வியர் பண்ணிருக்கேன். சூப்பரா இருக்கு, நல்லா இருக்கு. வியர் பண்ணி எப்படி சொல்றதுக்காக தான் உங்களுக்கு வியர் பண்ணிருக்கேன். நல்லா இருக்கு, அட்டகாசமா சொல்லலாம். இப்போ நம்ம கூட யாருக்கா பாத்தீங்கன்னா எஸ்டிடி உடைய மேனேஜர் கட்டிங் மாஸ்டர் இருக்காரு. வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார், ரொம்ப நல்லா இருக்கேன், ஹாப்பியாக இருக்கிறேன்.
ஓகே, போன வீடியோ கொடுத்தோம், சூப்பரா போயிருச்சு, நல்லா போயிருச்சு. இப்போ இந்த வீடியோ கொடுக்கறதுக்கான என்ன காரணம்?
இந்த வீடியோ கொடுக்கறதுக்காக தீபாவளிக்காக நம்ம ஸ்பெஷலாக பண்ணியிருக்கிறோம், நிறையா பண்ணியிருக்கிறோம்.
ஓகே,
அதை பற்றி மக்களுக்கு வந்து சொல்லணும், சொல்லி அவங்களுக்கு தெரிஞ்சு திருப்தி அடையணும் அவங்க பார்த்து வாங்கி போட்டு.
கண்டிப்பா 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 மக்கள் இதை பத்தி தீபாவளிக்கான வீடியோ சொல்றாங்க. நமக்கு என்ன ஸ்டார்டிங் ரேட்டு?
ஸ்டார்டிங் ரேட் வந்து 450 ரூபாயில இருந்திருக்குது.
ஓகே, அதிகபட்சம்?
அதிகபட்சம் 900 ரூபா வரைக்கும் இருக்குது.
ஓகே, அந்த 450ன்றது எது?
450ங்கிறது ஒயிட் சட்டை வேஷ்டி.
ஒயிட் சட்டை வேட்டி.
ஆமாங்க,
வேட்டி சட்டை வரக்கூடிய மக்களே இதுதான் 450 சொல்றாங்க. சூப்பரா இருக்கு பாருங்க, நீங்க எதுவும் கன்ஃபியூஸ் ஆகிக்க வேண்டாம். ஓகே, இதுதான். ஓகே சார், அதிகபட்சம் 900 வரக்கூடியது.
900 ரூபா வரைக்கும்.
சார் இப்போ நம்ம ஷாப்ல பார்த்து என்ன டைமிங் இருக்கு?
டைம் பார்த்து காலையில் 10 மணிலேருந்து நைட்டு 10 மணி வரைக்கும் டைமிங் இருக்குது.
சரி, ஓகே, இதுக்குள்ள வந்து மக்கள் வந்து கால் பண்ணி நீங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சார் இப்போ நம்ம கிட்ட என்னென்ன சைஸ்ல இருக்கு சார்?
36 சைஸ்லேருந்து 44 சைஸ் வரைக்கும் இருக்குங்க சார்.
ஓகே ஓகே,
இது சைஸ் வந்து எந்த கம்ப்ளைண்ட்டும் வராது. இது வந்து ரொம்ப ஃபிட்டிங் வந்து கரெக்டாக இருக்கும்.
சரி சரி, ஓகே.
நான் போட்டிருக்கு பார்த்தீங்கன்னா 36 சைஸு, 36 சைஸ் போட்டிருக்கேன்.
36 போட்டுங்க. நான் போட்டு பார்த்தீங்கன்னா 40 40 சரியா இருக்கு.
நீங்கள் போட்டிருக்கு 40 சைஸ். பாடி லூஸுக்கு தகுந்த மாதிரி அந்த ஃபிட்டிங் வந்து ரொம்ப கரெக்டாக நல்லா நீட்டாக இருக்கும்.
ஓகே ஓகே ஓகே, இது வந்து 44 தானே சார்?
ஆமாங்க sir.
Right, super, right. Okay sir, இப்போ இன்னொரு விஷயம் உங்கள்கிட்ட கேட்கணும்னா வேறோடைய கடைக்கும் நமக்கு என்ன வித்தியாசம் இருக்குங்களா?
வித்தியாசம் நிறையா இருக்குங்க சார். ஏன்னா நம்ம வந்து எல்லாமே சொந்தமாக பண்ணுறோம்.
ஆ சரி,
இப்போ ஸ்பெஷல் மிஷின்லாம் ஒர்க் பண்ணுறோம். எல்லாம் தைக்கிறதுல இருந்து இந்த காலர் ஒட்டுற வரைக்குமே எல்லாமே ஸ்பெஷல் மிஷினில் தான் ஒர்க் பண்ணுறோம்.
ம் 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 சரி சரி,
இதில் வந்து மற்ற கடைகளை பற்றி நம்ம எதுக்கு வந்து கம்பேர் பண்ணவே முடியாது. ஏன்னா நம்மளுக்கு வந்து குவாலிட்டி ரொம்ப நல்லா இருக்கும்.
ஓகே, சரி,
நீங்கள் வாங்கி போட்டு பார்த்தவங்களுக்கு வந்து அது வந்து திருப்தி அடையும், திரும்பி வராங்க.
ஓகே.
எங்களுக்கு வந்து ஆர்டர் வந்து ரிப்பீட் வந்துகிட்டே இருக்கு.
காப்பர் அண்ட் கோல்டு கலர் பார்த்தீங்கன்னா மேட்சிங் சட்டா வெட்டியை ரெடி பண்ணி கொடுக்குறாங்க. மினிமம் பார்த்தீங்கன்னா 10ல இருந்து அதிகபட்சம் 1000 வரை ரெடி பண்ணி கொடுக்குறாங்க. இது தீபாவளி ஸ்பெஷலாக பண்ணி கொடுக்குறாங்க மக்களே.
ஒரே கலரில் பார்த்தீங்கன்னா 500 சட்டை, 300 சட்டை, 400 சட்டை, அந்த குரூப் சட்டை வந்து அந்த மாதிரி போயிட்டே இருக்கு.
ஓகே ஓகே, இந்த குரூப் சட்டை வந்து மினிமம் 10 அப்படிதானே?
மினிமம் 10, எத்தனை வேணா, அதுக்கு மேலே எவ்வளோ வேணா கேட்டு.
மேக்ஸிமம் எத்தனை கொடுத்துக்கலாம்? ஓகே,
ஈரோடு ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து நேராக ட்ராவல் பண்ணிட்டே இருந்தீங்கன்னா சூரம்பட்டி 4 ரோடு வந்துருங்க. அந்த சூரம்பட்டி 4 ரோட்டில் நேராக போயிட்டே இருங்க. கொஞ்சம் தூரம் போனதுமே உங்களுக்கு அப்படியே லெஃப்ட் சைடில் சூரம்பட்டி வலசு போகிறதுக்குரிய ரோடு வருங்க.
ஸோ இந்த சூரம்பட்டி வலசு போகிற ரோட்டில் நேராக போயிட்டே இருங்க. கொஞ்சம் தூரம் போனதும் அப்படியே உங்களுக்கு ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா தெரியும் மணப்புரம் கோல்டு லோன் இருக்கும். இந்த மணப்புரம் கோல்டு லோனுக்கு அப்படியே ஸ்ட்ரைட் ஆப்போசிட்டில் ஒரு ரோடு ஒன்று போகுது பாருங்கள். இந்த ஸ்ட்ரீட்டில் நீங்கள் நேராக போயிட்டே இருங்க. கொஞ்சம் தூரம் போனதுமே ஒரு பெரிய டவர் ஒன்று இருக்குது பார்த்தீங்களா? இந்த டவர் தாங்க LANDMARK. இந்த டவரை தாண்டதுமே ஜஸ்ட் 50 மீட்டர்ஸ் டிஸ்டன்ஸில் உங்களுக்கு அப்படியே ரைட் சைடில் சங்கீதா டெக்ஸ்டைல்ஸ் இருக்குதுங்க. ஸோ இதுதான் சங்கீதா டெக்ஸ்டைல்.
சரி சார், அடுத்து இதை அடுத்து பார்த்தலாமே.
அடுத்து இது மேட்சிங் செட்டுங்க.
சரி சரி சரி.
மேட்சிங் செட்டு இப்போ நீங்கள் போட்டிருக்கீங்க பார்த்தீங்களா, அதோட சேர்ந்த இது வந்து காட்டன்.
ஆ ஆ ஆமாம் சார், கிரீன் முடிச்சிட்டீங்க. அடுத்து என்ன கலர் சார் இருக்கு?
அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த பிஸ்கெட் கலர் இருக்குங்க.
Biscuit colour.
Colour இது நல்லா மூவ் ஆகிட்டு இருக்குது.
Okay okay, நல்லா மூவ் ஆயிட்டு இருக்கு.
இது டார்க் கலர்ல பார்த்தீங்கன்னா மெரூன் இருக்குது.
ஆ ஆ மெரூன் இருக்கு.
நீங்க போட்டிருக்கிறீங்களா அந்த கலர்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இது வந்து எங்களுக்கு ரொம்ப அதிகமாக மூவ்மெண்ட்ல இருக்கக்கூடிய இது ஒன்று இருக்குதுங்க.
ஓகே, சரி சரி சரி. அடுத்து green, Light green இருக்கு.
அடுத்து பார்த்தீங்கன்னா green, light green. இது வந்து லைட் கிரீன்.
ஓகே ஓகே, சூப்பராக இருக்கு, நல்லா இருக்கு. ஃபினிஷிங் நல்லா இருக்கு சார்.
நல்லா ஃபினிஷிங் எல்லாமே நம்மளுக்கு வந்து எல்லாமே ஸ்பெஷல் மிஷினில் தான் ஒர்க் பண்ணுறாங்க சார்.
ஓகே. ஆ ஆ ஆ சரி, இது வந்துங்க, இது வந்து லைட் கிரீன் மாதிரியே இருக்கு, சூப்பரா இருக்கு.
அதனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே நல்லா இருக்கும். இது பாருங்க, இது ஒரு கிரீன், லைட் கிரீன், லைட் நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும்.
ஓகே, இங்க பாரு, நல்லா இருக்கு மக்களே. அதுக்கேத்தாப்புலயே வேட்டியுடைய கலர் வச்சிருக்காங்க, அந்த பார்டர் வச்சிருக்காங்க பாருங்க, சூப்பரா இருக்கு.
பார்டரு இந்த ஜரிகை எல்லாமே நாங்கள் செலக்ட் பண்ணி கொடுப்போம். எங்களுக்கு இப்படி வேணும்னு தறியில வந்து ஓட்டி வாங்குறதுங்க.
இந்த சரி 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 சரி.
இந்த மேட்சிங் வந்து இது வெளியில எங்கேயும் அவ்வளோ உங்களுக்கு வந்து கிடைக்காது.
ஓகே சார், அடுத்த colour light sky blue colour.
இது வேறு blue colour.
Light sky blue இருக்கு பாருங்க மக்களே, சூப்பரா இருக்கு, நல்லா இருக்கு. அந்த பார்டரே பாருங்களேன், உங்களுக்கு சூப்பரா கொடுத்துருக்காங்க, நல்லா இருக்கு சார். அடுத்த என்ன கலர் சார்?
அடுத்து பாருங்க, கிரே கலர் இருக்குது.
கிரே கலருங்களா?
கிரே கலரு இது ரொம்ப ரிச்சா இருக்கும்.
ஓகே, சூப்பரா இருக்கு.
இது வந்து எல்லாருமே லைக் பண்ணி வாங்குவாங்க, பார்த்தாலே தெரியும்.
ஆ ஆ ஆ ஓகே, கண்டிப்பா கண்டிப்பா.
பார்டர் கூட ரொம்ப கசகசன்னு கொடுக்காம இதுக்கு என்ன மேட்சிங் வேணுமோ அதோட நாங்கள் வந்து வேட்டியை வந்து நாங்களே ஓட்டி வாங்குவோம், தறியில சொல்லி வாங்குறோம்.
ஆ ஆ ஆ சூப்பர் சார், சூப்பர். ரைட்டு.
அடுத்து பாருங்க, இது ஒரு கனகாமர கலர் மாதிரி, ஒரு ஆரஞ்சு கலர், லைட் ஆரஞ்சு அந்த மாதிரி.
ம் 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 நல்லா இருக்கும் சார்.
இது ரொம்ப நல்லா இருக்கும். ம்
அப்படியே திருப்பி காட்டுங்க மக்களுக்கு, பார்டரிங் காமிச்சிரும்.
ஓகே.
சூப்பரா இருக்கு, நல்லா இருக்கு. இது அடுத்த கலர் லைட் பிங்க். என்ன சார்?
Light pink correct.
Light பிங்க்ல வரக்கூடியது.
Light நல்லா இருக்கும்.
okay okay, நல்லா இருக்கு சார்.
இது சூப்பராக இருக்கும்.
மக்களை பாருங்க, உங்களுக்கு அந்த வேட்டியுடைய ஜரி உங்களுக்கு காமிச்சு பாருங்க, சூப்பரா இருக்கு,
இதில் எல்லாமே இன்னொன்று விஷயம் என்ன கேட்டீங்கன்னா, ஸ்டாக் எங்கிட்ட இருக்கும், ரெடியாக இருக்கும்.
ரெடியா இருக்கு.
நீங்கள் கேட்டிங்கன்னா நாங்கள் வந்து உடனே அனுப்புவோம்.
ஓகே.
ஏன்னா எல்லாமே எங்களுக்கு வந்து மூவ்மெண்ட்ல இருக்கிறதுனால எல்லாமே நாங்கள் வந்து ஸ்டாக் வச்சிருக்கோம் உங்களுக்கு.
ம் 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 சரி சரி.
அதனால தான் உங்களுக்கு 1000 சட்டை வேணுமா, 500 சட்டை வேணுமா, 100 சட்டை வேணுமா சொன்னீங்கன்னா நாங்கள் வந்து கண்டிப்பாக அனுப்பிச்சிருவோம் அந்த டைமுக்குள்ள.
ஓகே ஓகே, ரைட்டு. இப்படி அடிச்சு அப்படி கொடுத்துருவாங்க உடனே.
அவ்வளோதான்.
அடுத்துங்க சார், அடுத்து பார்த்தீங்கன்னா சாண்டல் கலர் மாதிரி லைட்டா சூப்பரா நல்லா இருக்கு.
அடுத்து பாருங்க, சாண்டல் கலர்.
இங்க பாருங்க.
மாப்பிள்ளை செட்டு மாதிரியே கூட நீங்கள் வச்சுக்கலாம், அந்த அளவுக்கு லுக்காக இருக்கும்.
ரைட்டு, கண்டிப்பா கண்டிப்பா, சூப்பர், நல்லா இருக்கு சார். ஒவ்வொரு கலர்ஸும் நல்லா இருக்கு, நிறைய கலர்ஸ் கொடுத்துட்டு இருக்கீங்க. ஆனா ஒரு கலர் மிஸ்ஸிங் ஆயிடுச்சு சார். ஏன்னா ப்ளூ கலர் எனக்கு பிடிச்ச ரொம்ப ப்ளூ கலர், அதை காணுமே நீங்க
அது வைக்க முடியல, நம்ம இதுக்கு இடம் பத்தல, அது வச்சிருக்கோம்.
இடம் பத்தல சார். ரைட், ஓகே. அடுத்த ஒரு காணொலியில உங்களுக்கு அந்த ப்ளூ கலரையும் வச்சிருவோம் நம்ம. பட் அந்த ஸ்டாக்கும் இருக்குது. ஓகே,
உங்களுக்கு அப்படியே திரும்பினீங்கன்னா பாருங்க, அங்க பாருங்க, எல்லாமே எங்களுக்கு வந்து ஃபேப்ரிக் தான், பீஸ் தான்.
ஆமா, ப்ளூ கலர் கிளாத் இருக்கு, ஃபேப்ரிக்லாம் இருக்கு, ரெடியா இருக்கு.
பாத்தீங்கன்னா எல்லா கலருமே அதுல வந்து இருக்கும், எல்லாத்துலயும் ஸ்டாக் இருக்கும்.
ஆமா ஆமா. ஆ ஆ ஆ ஓகே ஓகே
அப்படியே ரெடி ஆகிட்டே இருக்கும் ஒவ்வொரு கலர்ஸா. நீங்க வந்து உங்களுக்கு கலர் மட்டும் சொல்லி கீழே வந்து ஒரு மெசேஜ் போட்டு விட்டீங்கன்னா போதும், ஃபோன் நம்பர்ல அவங்களுக்கு என்னங்க நாங்கள் ரிப்ளை பண்ணுவோம், நீங்க பார்த்து வாங்கிக்கலாம்.
ஓகே ஓகே. மக்களை அதான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன கலர் வேணும், எந்த குவாலிட்டி வேணும் கேட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுவாங்க.
வீடியோ தெரியக்கூடிய கான்டாக்ட் நம்பர் இருக்கு, அதுக்கு நீங்க ஹாய் வாட்ஸ்அப் பண்ணுங்க. உங்களோட டீடைல்ஸ் ஃபுல்லா உங்களுக்கு என்ன கேட்டலாக் அனுப்பி விட்டுருவாங்க, என்ன ரேட்டுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு மென்ஷன் பண்ணி அனுப்பி விட்டுருவாங்க. தல தல நில்லுங்க, தள்ளாதீங்க. மக்களை இவர் சொல்ற பார்த்தா ஸ்டைல் சொல்றாரு. என்ன பாத்தீங்கன்னா இன்ஸ்டாகிராம்ல பாத்தீங்கன்னா எஸ்டி ஒரு பேஜ் இருக்கு. அந்த பேஜ்ல இவர் தான் ஃபுல்லா அப்டேட் ஒவ்வொன்றா கொடுத்துட்டு இருக்காரு, ஒவ்வொரு கலெக்ஷன் கொடுத்துட்டு இருக்காரு. நீங்க அதை ஃபாலோ பண்ணுங்க, சூப்பரா நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கங்க.
வேட்டி பாருங்க, இது எல்லாமே ஃபேன்சி வேட்டிங்க.
ஓகே, சரி சரி சரி.
வேஷ்டி பார்த்தீங்கன்னா ரேட் பார்த்தீங்கன்னா 150 ரூபாயிலிருந்து இருக்குது.
ஸ்டார்டிங் 150 ரூபான்னு இருக்கு.
ஸ்டார்டிங் 150 ரூபாயில இருந்து இருக்குது.
ஓகே ஓகே.
அதுக்கு மேலே தான் இருக்குது. நீங்கள் 150 ரூபாயில நீங்கள் அது எல்லாமே அப்படியே நினச்சிடாதீங்க.
ஸோ ஒவ்வொரு கலருக்கு மாறுபடும் போது ரேட்டு மாறும்.
ஒவ்வொரு குவாலிட்டியும் மாறும்போது மாறுபடும். இது பாருங்க, கோல்டு ஜரிகை வேஷ்டி, இது வந்து கிரீம் ஜரிகை, இது வந்து காப்பர் ஜரிகை வேஷ்டி.
Okay okay sir. ஓகே okay okay sir. சரி
வேஷ்டியில் வந்து நிறையா வகை நம்மகிட்ட இருக்குது. ஃபேன்சி வேஷ்டி எல்லாமே இருக்குது.
சரி சார்.
நீ வேணுங்கிறத வாங்கிக்கலாம்.
கலர்ஸ் வருதுங்களா?
கலர்ஸ் வருங்க. இதில் பார்த்தீங்கன்னா எல்லாமே வேறு வேறு கலர்ஸ் தான்.
ஓகே, ரெட்டு வருது, எல்லோ வருது, ப்ளூ வருது, ஸ்கை ப்ளூ வருது, ஆரஞ்சு, சேம் கிரே கலர்ல ஸ்கை ப்ளூ. ஸோ எக்கச்சக்கமா இருக்கு மக்களே. எல்லா கலர்ஸும் இங்க வச்சிருக்கோம் நாங்க.
கலர்ஸ் நிறைய இருக்குங்க.
முன்னாடி உங்கள்கிட்ட காமிச்ச ஷர்ட் பாத்தீங்களா, அதோடைய கலர்ஸ் இங்க இருக்குது. இதுக்கு ஏற்ற நீங்க ஷர்ட் வாங்கி நீங்க பியர் பண்ணிக்கலாம்.
பண்ணிக்கலாம். இது தீபாவளிக்காக நம்ம மக்களுக்காக வந்து எல்லாமே வந்து மக்கள் ஹாப்பியாக தீபாவளி கொண்டாடணுங்கிறதுக்காக நம்ம எல்லாம் புதுசாக கொண்டு வந்திருக்கோம்.
சூப்பரா கொடுத்துட்டு இருக்காங்க, நல்லா கொடுத்துட்டு இருக்காங்க மக்களை. இப்போ பாத்தீங்கன்னா இந்த வீடியோல நீங்க எஸ்ஜிடி கலெக்ஷன் ஃபுல்லா நீங்க பாத்துருப்பீங்க. நாங்க நிறைய பேர் வியர் பண்ணி தான் சூப்பரா கொடுத்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் நீங்க பர்ச்சேஸ் பண்ண முடியும் பாத்தீங்கன்னா வீடியோ தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய்னு அனுப்புங்க. நீங்க wholesale பர்ச்சேஸ் பண்ண பாத்தீங்கன்னா உங்களுடைய கடையோட விசிட்டிங் கார்டு அனுப்பி விட்டுருங்க. உங்களுக்கு கேட்டலாகும் அனுப்பி விட்டுறாங்க. நீங்க பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நீங்க அது மட்டும் இல்லாம நீங்க நேரடியாக வந்து பார்த்து நீங்க செலக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். மீண்டும் மற்றொரு சந்திக்கும் வரை உங்களை விடைபெறும் நான் உங்கள் கவிமுத்து. நன்றி, thank you.